வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Everything Anything channel. நம்ம வாழ்க்கையை மாற்றப் போகும் புதிய தொழில்நுட்பங்களை பற்றி பேசும் ஒரு புதுமையான தொடர். இன்று நம்ம பார்க்க போறது எமெர்ஜிங் டெக்னாலஜி. இதுல முக்கியமான ஐந்து தொழில்நுட்பங்களை நம்ம இந்த வீடியோவில் சிம்பிளா புரிய வைக்கும் வகையில் பார்க்கலாம். 1. Artificial intelligence, AI. இது ஒரு கணினி மனிதன் மாதிரி யோசிக்கவும் முடிவெடுக்கவும் செய்கிறது. சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ ஹெல்த் கேர் முதல் கல்வி வரை எல்லாத்துலயும் ரொம்பவே பயனுள்ளதா உருவாகிருச்சு. 2. Machine learning and deep learning. இது ஏஐயின் ஒரு பகுதி. இது ஏற்கனவே இருந்த டேட்டாவை வைத்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்றது. இது செருகிய கண்காணிப்பு கேமராக்களிலும் பேங்கிங் ஃப்ராட் டிடெக்ஷன்லையும் யூஸ் பண்ணலாங்க. 3. Block chain and crypto currency. Digital பணத்தின் எதிர்காலம். சுருக்கமா சொன்னா பாதுகாப்பான டீசென்ட்ரலைஸ்டு டிஜிட்டல் லெட்ஜர். நம்ம சொந்த டேட்டாவையும் பாதுகாப்பு பண்ண இந்த டெக்னாலஜி முக்கியமா இருக்குது. 4. Quantum computing. இது கணினி உலகத்துல ஒரு பெரிய புரட்சி தான். நம்ம சாதாரண கம்ப்யூட்டருக்கு அப்பாற்பட்ட அளவுல வேகமா வேலை செய்யுது. எதிர்காலம் இந்த திசையில தான் போகுது. 5. 5G and IoT, Internet of Things. 5G வலைதளத்துல உங்க டிவி, ரெஃப்ரிஜரேட்டர், லைட்ஸ் எல்லாம் ஒரே நேரத்துல ஒருங்கிணைய போறது. ஸ்மார்ட் ஹோம், ஸ்மார்ட் சிட்டிஸ் எல்லாமே இவங்க உதவியால தான் உருவாக்கப்படுறது. இந்த எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் நம்ம வேலை, வாழ்க்கை, வணிகம் எல்லாத்தையும் மாற்றி அமைக்க போகுது. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.